ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக நாடுகளில் முருகன் கோயில் என்ற தொகுப்பில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீலங்காவில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள தந்தமலை ஸ்ரீ முருகன் கோயில் என்ற அற்புதமான மலையில் உள்ள இந்த கோவிலை உங்களை தரிசிக்க அழைத்துச் செல்கிறேன். இந்த playlist of world Murugan temple. Today we are going to see East Province of Sri Lanka, Batticaloa, Thandamalai Sri Murugan Temple, very famous there. In the mountain, the Murugan is there and lot of festival is going to be there. முதல் முதலாக அதாவது ஆனி மாதத்தில் கொடியேற்றம் நிகழ்ந்து அதன் பிறகு ஆடியில் நடக்கும் திருவிழாவை உங்களுக்கு இப்பொழுது ஸ்ரீலங்காவின் செய்தியாளருடன் உங்களை தொடர்பு கொள்கிறேன். வணக்கம், muruganadiargal Srinivasan Viswanathan. In this temple, lot of festival is performing. One of the festival with the Sri Lankan news channel voice, we are going to see on that in now.
இலங்கை திருநாட்டின் கிழக்கு இலங்கை மட்டக்களப்பு மாவட்டத்தின் Kokkoddichcholai பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலய வருடாந்த மகோற்சவம் 2016ஆம் ஆண்டுக்கான கொடியேற்றம் 30/6/2016 தேதி வியாழக்கிழமை சிவஸ்ரீ மூனாபுனா சச்சிதானந்த குருக்கள் தலைமையில் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இக்கொடியேற்றத்தின் போது பல பாகங்களிலுமிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாலயத்தினுடைய உற்சவ மகோற்சவ கொடியேற்றம் இடம்பெற்று தொடர்ச்சியாக திருவிழாக்களும் ஒவ்வொரு கிராம வாரியாக இடம்பெற்று எதிர்வருகின்ற 21/7/2016 தேதி திருவோண நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்குரிய புண்ணிய தீர்த்தோற்சவம் அதிகாலை 6 மணிக்கு இடம்பெற உள்ளமையும் மிகவும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவ்வாலயத்தின் வரலாறு மிகவும் பெருமையானது. இவ்வரலாற்றோடு பல மன்னர்கள் தொடர்புபட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று சிங்கள கதிர்காமம் எனவும் இவ்வாலயத்தின் சிறப்புகள் விளங்குகின்றமை மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.